பிரியங்கா அவர்கள் சமீபத்தில் திருமணம் பண்ணியிருக்காங்க. இரண்டாவதாக வசி அப்படின்றவர்ன்றது எல்லோருக்குமே இப்போ தெரிஞ்சிச்சு. முதல்ல எல்லாரும் ஃபேக்குன்னு நினச்சாங்க. அப்புறம் வந்து அவங்களே வீடியோக்கள் ஃபோட்டோக்களை வெளியிடுறதை பார்த்துட்டு வாழ்த்துக்களை தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பலருமே ஏன் வயதானவங்களை திருமணம் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டாங்க. திருமணம் பண்ணும்போது எனக்கு மட்டும் என்ன சின்ன வயதா என்ன, எனக்கும் பெரிய வயது தான். ஆனால் திருமணம் பண்ணுற அந்த நேரத்தில் அன்பு பாசம் எல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கணுமே தவிர நம்மளுடைய தோற்றமோ அழகோ இல்லை வயதோ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை முழுவதும் கூட வரப்போகிறது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க பிரியங்கா. இது எல்லோரையுமே மிகப்பெரிய அளவில் நிகழ வச்சிருக்கு. எனக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஆள் வந்தால் நிச்சயமாக நான் திருமணம் பண்ணுவேன்னு ஏற்கனவே பல பேட்டிகளில் பிரியங்கா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த சூழ்நிலை இப்போ வசி அவர்களை அவங்க திருமணம் பண்ணியிருக்கிறது மிகப்பெரிய அளவில் ஒரு எல்லோருக்குமே ஷாக்காக இருந்தாலும் ஏன் சொல்லலை அப்படின்னு தான் எல்லோருமே கேள்வி கேட்டு வந்துட்டு இருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி இப்போ அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே கூட இருக்கவங்க சேர்ந்து அவங்கள ரொம்பவே சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காங்களாம். பூ அப்படின்னாலே பிரியங்காவுக்கு ரொம்ப பிடிக்குமா, அதனால அவங்கள எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பூவாலே பண்ணியிருக்காங்க. அவங்கள வரவேற்கிறது, அதற்கப்புறம் திருமணத்தின் போதுன்னு எல்லா இடத்துலையுமே பூவாலே நிரப்பி வச்சுட்டாங்களாம். பழங்கள் எல்லாமே வந்து மூட்டை மூட்டையாக அவங்களுக்காக செலவு செஞ்சுருக்கிறாங்க அவங்களுடைய நலம் விரும்பிகள். என்னடா இது இப்படியெல்லாம் பண்ணி வச்சிருக்கீங்களேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருந்துச்சாம். அதனால ரொம்பவே நெகிழ்ந்து போயிட்டாங்களாம் பிரியங்கா அவர்கள். இதை தாண்டி அவங்களுடைய திருமண வாழ்க்கை நல்லபடியாக அமையணும், அவங்க நினைச்ச மாதிரியான வாழ்க்கை அமையணும்னு எல்லோருமே வாழ்த்துக்களை தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுடைய சார்பாகவும் பிரியங்கா அவர்களுடைய வாழ்க்கை அவங்க நினைச்ச மாதிரியாக நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்க, நடிகர் ஸ்ரீ பற்றி அதிகமான செய்திகள் வெளியாச்சு. ஏன்னா அவர் நல்லா வீடியோ போட்டப்ப போகாத வியூஸ் எல்லாம் அவர் கொஞ்சம் வந்து மாற்றி வித்தியாசமாக போடுறாருன்னே எல்லாருமே அவரை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கெல்லாம் காரணம் மன அழுத்தம் தான். இவருக்கு தான் நடித்ததற்கு உண்டான அந்த சம்பளம் வந்து கிடைக்கலன்றதுக்காக தான் அவர் இந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்படுறாரு அப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்து வெளியாகி இருந்துச்சு. மன அழுத்தத்திற்கு ஆளானவர் எங்கே இருக்காருன்னே தெரியாமல் போயிட்டாருன்னு எல்லோரும் சொல்லி வந்தாங்க. இந்த சூழ்நிலையில இப்போ ஸ்ரீ அவர்கள் எங்கே இருக்காருன்னு கண்டுபிடிச்சாச்சுன்னு சில செய்திகள் வெளியாச்சு. அவங்களுடைய தோழி, நண்பர்கள் அப்படின்னு எல்லாருமே அவரை பற்றி பேசினாங்க. இவருக்கு இப்படி ஒரு நிலைமை வரணுமான்னு கூட எல்லோரும் பேசினாங்க. இந்த சூழ்நிலையில இப்போ வந்து அவர் கிடைச்சது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயமாக தான் பார்க்கப்படுது. அதோட அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க இப்போ மருத்துவர்கள் கண்காணிப்பு இருக்காங்க. அவருடைய ஐடியிலேருந்து எந்த விதமான தவறான ஒரு வீடியோ இனி வெளிவராது. ஆனால் அவர் கொஞ்சம் வந்து சரியாகி வர்றதுக்கு அவருக்கு ஸ்பேஸ் கொடுங்க, அவரை பற்றி எதையுமே தவறுதலாக பதிவிடாதீங்க, அவர் நல்லா வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. லோகேஷ் அவர்கள் கூட அவரை தேடினாரு, அவருக்காக கால் பண்ணாரு. இப்போ ரெக்கவர் பண்ணி கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து சிகிச்சை கொடுக்கறது எல்லாத்துக்குமே வந்து அவர் கூட இருந்து பார்த்துக்கிறாருன்ற மாதிரியான செய்திகளும் வந்துச்சு. அவரே சில செய்திகளை சொல்லியிருந்தாரு. இப்போ அவர் நல்லா தான் இருக்காரு, நிச்சயமாக அவர் பழைய நிலைமைக்கு திரும்பி வருவார், அவர் என்னுடைய ஹீரோ, அதை அப்படியே விட்டுவிட முடியாது அந்த விஷயத்தன்னு சொல்லியிருந்தாங்க. எங்கே இருக்காருன்னு தெரியாத நிலையில இப்போ கண்டுபிடிச்சு அவருக்கு சிகிச்சை கொடுத்து வந்துட்டு இருக்காங்களாம். நம்மளுடைய சார்பாக அவருடைய உடல்நிலை சரியாகி சீக்கிரமே ஒரு நல்ல ஹீரோவாக கம்பேக் கொடுக்கணும் அப்படின்னு நம்மளுடைய சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். பிளாக் பாண்டி, அதற்கப்புறம் இன்னும் நிறைய பேர் வந்து அந்த கனா காணும் காலங்கள் சீரியல் மூலமாக பிரபலமானாலும் எல்லோருக்குமே வந்து கெஸ்ட் ரோலு, சைடு கேரக்டர் அந்த மாதிரி தான் வாய்ப்பு கிடைச்சதே தவிர காமெடியாக கூட நடிச்சிருந்தாங்க. ஆனால் ஹீரோவாக போய் மிகப்பெரிய அளவில் வலம் வருவார்னு எதிர்பார்த்த ஸ்ரீ அவர்களுக்கு இப்படி ஒரு நிலைமையான எல்லோரும் புலம்பி வராங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.